ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஆந்திர மாநில துணை முதல்வர் PawanKalyan இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் ரஷ்யாவைச் சேர்ந்த நடிகை அன்னா லெஷ்னேவாவை திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு மகள் ஒரு மகன் உள்ளனர். மகன் MarkShankar வயது ஏழு சிங்கப்பூரில் உள்ள தனியார் பள்ளியில் கோடை விடுமுறை பயிற்சி வகுப்புக்காக சென்றான். கடந்த எட்டாம் தேதி பயிற்சி முகாம் நடந்த அறையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. மின்கசிவால் ஏற்பட்ட தீ விபத்தில் மார்க் சங்கருக்கு கை மற்றும் காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினான். அவன் அருகில் இருந்த சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். பதினைந்து மாணவ மாணவிகள் காயமடைந்தனர். தீ விபத்தால் அறை முழுவதும் புகை மண்டலமானது. அதை MarkShankar சுவாசித்ததால் நுரையீரலிலும் பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக சிங்கப்பூரில் உள்ள மருத்துவமனையில் MarkShankar அட்மிட் செய்யப்பட்டான். ஆந்திராவில் பழங்குடி கிராமத்தில் சுற்றுப்பயணம் செய்யவிருந்த பவன் கல்யாணுக்கு இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டது. என்னை சந்தித்து குறைகளை சொல்ல பழங்குடி மக்கள் காத்திருக்கிறார்கள். அவர்களை சந்தித்துவிட்டு சிங்கப்பூர் செல்கிறேன் என சொன்னார். அதேபோல பழங்குடி மக்களை சந்தித்த பிறகே சிங்கப்பூர் புறப்பட்டுச் சென்றார். தீ விபத்து நடந்தபோது பவன் கல்யாணின் மனைவி AnnaLezhneva சிங்கப்பூரில் தான் இருந்தார். அவர் மகனை உடனிருந்து கவனித்துக் கொண்டார். இரண்டு நாள் சிகிச்சைக்கு பிறகு MarkShankar உடல்நலம் தேறினான். மகனுடன் PawanKalyan AnnaLezhneva ஹைதராபாத்துக்கு திரும்பினர். இன்று மகன் மற்றும் மனைவியுடன் PawanKalyan திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு வந்தார். மகன் சிறு காயத்துடன் தெய்வாதீனமாக உயிர் பிழைத்ததால் ஏழுமலையானுக்கு நன்றி சொல்லி AnnaLezhneva மொட்டை அடித்து தலைமுடி காணிக்கை செலுத்தினார். AnnaLezhneva கிறிஸ்தவர். அதனால் ஏழுமலையான் மீதும் இந்து மதத்தின் மீதும் நம்பிக்கை இருப்பதாக உறுதிமொழி ஆவணத்தில் கையெழுத்திட்டுவிட்டு தலைமுடி காணிக்கை செலுத்தினார். நாளை காலை மகன் மார்க் சங்கருடன் ஏழுமலையானை தரிசித்து வேண்டுதலை நிறைவேற்றவுள்ளார். சிங்கப்பூரில் நடந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்துக்கு பிறகு எனது மகன் சங்கர் இப்போது நலமுடன் இருக்கிறான். என் மகனுக்காக கவலை தெரிவித்து பிரார்த்தனை செய்ததோடு இக்கட்டான நேரத்தில் எனக்கு ஆறுதலாக இருந்த அனைவருக்கும் நன்றி என துணை முதல்வர் PawanKalyan எக்ஸ் வலைத்தளத்தில் உருக்கமாக பதிவிட்டுள்ளார்.